Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மள மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு, குறிப்பா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம கவர்மெண்ட் வந்து எல்லாருக்குமே எல்லாமே செஞ்சிடுறது கிடையாது. அதையும் மீறி நமக்கான உரிமைகள், நமக்குன்னு சில விஷயங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி தான் சில விஷயங்களை கொண்டு வர வேண்டியிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா முதல் முதல்ல கேரளாவுல வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கேரளியன்ஸுக்கு, கேரள நாட்டவர்களுக்கு வந்து அவங்களுக்கான தனி நலவாரியம் வேணும் அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வந்தாங்க, நூர்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலையும் அது மாதிரி கொண்டு வரணும், தமிழ் மக்களுக்கும் அது மாதிரி வேணும், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு வேணும், உலகம் முழுவதும் இந்தியாவை விட்டு வெளியில மட்டும் இல்லாம தமிழ்நாட்டை விட்டு வெளியில இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கும் அந்த மாதிரி எல்லாரையுமே இதுல கவர்ந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் எல்லாருமே இதுல கணக்குல வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லா அமைப்புகளும் அப்பப்போ குரல் கொடுத்து வந்துகிட்டே இருந்தாங்க. இதுல முக்கியமா பங்கு வகிக்கக்கூடியவங்க தான் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம். அதோட இங்க இருக்கக்கூடிய குவைத்தில் இருக்கக்கூடிய அயலக திமுக அணியினர் வந்து இதுக்கான குரல்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இதுல முக்கியமான பங்கு வந்து வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் அறக்கட்டளை இதுல முக்கியமான பங்குல இருக்காங்க. அந்த மாதிரி கொண்டு வந்தாச்சுங்க. இப்போ ஓகே, இப்போ அடுத்த கட்டமா அவங்க என்ன பண்ண போறாங்க, அடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள், என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு போக போறாங்க அப்படின்ற விஷயத்த நாம தெரிஞ்சுக்கணும். அப்படின்றக்காக தான் அந்த நபர்களை போய் நம்ம வெளிநாடு வாழ் தமிழர்களுடைய அந்த அமைப்பு நபர்களை போய் நம்ம சந்திக்க போகும்போது அவங்க இன்னும் பல விஷயங்களை நமக்கு முன் வச்சாங்க. அது என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி இது பல அமைப்புகள் போராடி கொண்டு வந்த விஷயமா இருந்தாலும் இதை கொண்டு வந்த தமிழக அரசுக்கு உண்மையிலே நம்ம மனசார நம்ம வந்து பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுதான் ஆகணும். இது வேணா ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்கலாம். இனி வரக்கூடிய காலங்களில் இது எந்த அளவுக்கு இன்னும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்பெற போகுது அப்படின்றது நம்ம வந்து எதுவுமே அது வந்து வரையறுக்க முடியாது. இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதனால இந்த இடத்துல தற்போது இருக்கக்கூடிய இந்த தமிழக அரசுக்கு Lifestyle Tamil YouTube channel சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வெளிநாட்டவர்களுக்கான வெளிநாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து நலவாரியம் அமைச்சு அதுக்குண்டான அடையாள அட்டை, மருத்துவ காப்பீடு இதெல்லாம் வழங்கியிருக்காங்க. இதுக்காக வேண்டி போராடி நிறைய அமைப்புகள் முயற்சி செஞ்சிருந்தாலும் இதுல முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம். இதுல இந்த கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த முதல்ல வந்து லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனல் மூலமாக காணக்கூடிய அந்த மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக தமிழ்நாடு அரசு வந்து இப்பொழுது வெளிநாடு வாழ் தமிழர்களுக்குன்னு சொல்லி காப்பீடு திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்பு வந்து அதை கல்வி உதவி, மருத்துவ உதவி அப்படின்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதான் திருமண உதவி அப்படிங்கிற மாதிரி. அதுல வந்து கல்வி உதவி என்பது வந்து இப்போ இலங்கை அரசை பொறுத்தவரை 12ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த யாராவது வெளிநாட்டுல பணியாற்றக்கூடிய ஒருவர் வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு குழந்தைகள் இருந்தா அந்த குழந்தைகளுடைய வயது அந்த வித்தியாசத்தின் அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட ஒரு இப்போ 12ஆம் வகுப்பு படிக்காங்கன்னா ஒரு 14 வயசு 16 வயசு வருமா, அந்த காலகட்டத்து வரைக்கும் அந்த அரசு வந்து முழு பொறுப்பு ஏற்றுக்கிறது அந்த கல்விக்காக. அதே போன்று தமிழ்நாடு அரசு வந்து அதை முறையாக அறிவிக்கணும். கல்வி உதவி வழங்கப்படும் சொல்லியிருக்குது. ஆனா எந்த அடிப்படையில அப்படிங்கறது முழுமையா இன்னும் சொல்லப்படலை. 10ஆம் வகுப்பு வரையா, 5ஆம் வரையா, 12ஆம் வகுப்பு வரையா அப்படிங்கிறது அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தினாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வந்து திருமண உதவின்னு சொல்றாங்க. அதுல திருமண உதவிங்கிறது 20,000 தான் தரப்படும் சொல்றது. இப்ப 20,000 ரூபாயால ஒரு திருமணத்தை வந்து நம்ம செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா ஒரு விதத்துல என்னன்னா, தமிழ்நாடு அரசு இந்த 20,000 ரூபாய் அறிவிச்சிருக்கு பாருங்க, அதுவே முதல்ல வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா இதை வைத்து தான் நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலா கொடுங்கன்னு சொல்லி கேட்க முடியும். அதனால தமிழ்நாடு அரசு என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, கல்வி விஷயமாக 12ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த குழந்தைகளுடைய முழு பொறுப்பையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளணும். இரண்டாவது வந்து இந்த மாதிரி அந்த திருமண உதவி வந்து இந்த 20,000 அப்படிங்கிறத தாண்டி குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சம் கொடுத்தாலாவது அந்த குடும்பம் வந்து அந்த திருமணத்தை நடத்துவதற்கு கொஞ்சம் வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்னு, இந்த காப்பீடு திட்டம் அறிவிச்சிருக்காங்க பாருங்க. இந்த காப்பீடு திட்டத்துல வந்து மிக உண்மையிலேயே இந்த அரசுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். போன வாரம் கூட எங்க கூட்டத்துல வந்து தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்து நம்ம ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும், அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அதை விட எங்களுக்கு என்னன்னா, அதுல சில விஷயங்களை வந்து தமிழ்நாடு அரசு இன்னும் சிறப்பா செய்யணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். என்னன்னா, இப்ப 55 வயது வரைக்கும் தான் அரசு வந்து சொல்லியிருக்குது இந்த மாதிரி பதியணும் அப்படின்னு. அதாவது விபத்துல இறந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த காப்பீடு திட்டம் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. 200 தினாரு, 200 ரூபா, அப்புறம் 700 ரூபாங்கிற மாதிரிலாம் அந்த அடிப்படையில போட்டிருக்கிறாங்க. அப்போ 2 மாதத்துக்கு அப்புறம் கட்டணத்தை இப்போதைக்கு இலவசமா பதியலான்னு இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நம்ம நாட்டை போன்று எப்படி 60 வயது வரைக்கும் அரசாங்க வேலை உண்டோ அதே போன்று இங்க வந்து எல்லா இடங்கள்லயும் வெளிநாடுகள்ல வந்து 60 வயது வரைக்கும் நீங்க பணியாற்றலாம். அப்ப அந்த 60 வயது வரைக்கும் பணியாற்றக்கூடியவர்கள் இறந்தா என்ன பண்றது? அரசாங்கமும் அந்த வயது வரம்பு ஒரு நிர்ணயிப்பாங்க. அதன் நிர்ணயிச்சது அவங்க 55 நிர்ணயிச்சிருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா 60 வயதாவது வைங்க, ஏன்னா குறைஞ்சபட்சம் எல்லா நாடுகள்லயும் 60 வயது வரைக்கும் பணியாற்றலான்னு ஒரு சூழ்நிலை இருக்குது. 70-80 வயது வரைக்கும் எல்லாம் பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு 60 வயது வரையாவது வைங்க அப்படிங்கிறது நம்மளோட ஒரு கேள்வி. அப்புறம் இதுல என்ன ஒண்ணு என்னன்னா, இயற்கையா மரணிக்கக்கூடிய மக்களுக்கு இதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது இல்ல. அப்படிங்கும்போது இயற்கையா மரணிக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த மாதிரி இதுல வந்து காப்பீடு திட்டத்துல சேர்க்கணும். அப்ப இன்னொன்னு என்னன்னா, இயற்கையான மரணம் ஓகே ஓகே வெளிநாட்டுல மரணிச்சா மட்டும்தான் அந்த காப்பீடு திட்டம் கிடைக்குமா? இப்ப நான் விடுமுறையில ஊருக்கு போறேன், நான் ஊருக்கு போனோம்னா நான் இறந்துட்டோம்னா அதுக்கு யாரு அது இழப்பீடு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது அரசாங்கம் அதை தெளிவுபடுத்தல.
தெளிவுபடுத்தணும். அது இந்த மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடியவர்கள் வந்து ஊர்ல இறந்தாலும் வெளிநாட்டுல பணியாற்றக்கூடிய இடங்களை இறந்தாலும் இந்த காப்பீடு திட்டத்துல வந்து நீங்க பயன்பெறலாம், உங்க குடும்பம் பயன்பெறலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அரசாங்கம் வந்து தெளிவுபடுத்தினா ரொம்ப சிறப்பா இருக்குங்கிறது எங்களுடைய அரசாங்கத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், பணிவான ஒரு வேண்டுகோள். இப்படியான பல்வேறு அந்த விஷயங்கள் அந்த காப்பீடு திட்டத்துல இருக்குது. இன்னும் கூடுதலா என்னன்னா, இந்த வெளிநாட்டுல பணியாற்றிட்டு ஊருக்கு போகக்கூடிய சூழ்நிலையில பொருளாதார சிக்கல்கள் அவங்களுக்கு நிறைய இருக்குது. அதனால வந்து ஒரு தனியான கேரளத்தை போன்று ஒரு தனி ஒரு வங்கி இல்லை அங்க இருக்கக்கூடிய வங்கியில ஒரு டைஅப் மாதிரி பண்ணி அந்த வங்கியின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு இவ்வளவு ரூபாய் கட்டணுங்கிற மாதிரி, இது நம்ம ஊர்ல எல்லாம் ESI மாதிரி பிடிக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஒரு பிடித்த மாதிரி வச்சு ஒரு 5 வருடம் 3 வருடம் இந்த மாதிரி இது பண்ணாங்கன்னா அதன் மூலமாக அவங்க முடிச்சுட்டு போகும்பொழுது 60 வயசுக்கு மேல அவங்களுக்கு வந்து இந்த ஓய்வூதியம் மாதிரி வழங்கலாம். அந்த மாதிரியான ஒரு திட்டம் கொண்டு வருவதற்கு ஒரு தனியாக அரசாங்கமே வங்கியை உருவாக்கி செய்யணும். இப்ப கேரள அரசு பாருங்க, அவங்க சட்டமன்றத்துல என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய சட்டமன்ற கூட்டத்தொடர்கள் நடக்கக்கூடிய அனைத்து செலவுகளையும் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய மலையாளிகளுடைய வரக்கூடிய அந்நிய செலவாணியுடைய அந்த பணத்தை வைத்து தான் நாங்க செலவு பண்றோம், மத்திய அரசு கொடுக்கக்கூடிய காசுல எல்லாம் நாங்க எடுக்கிறதே கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்ப அந்நிய செலவாணி எவ்வளவு கிடைக்குது பாருங்க. அப்படிப்பட்ட விஷயத்துல ஏன் தமிழ்நாடு அரசு அதை முறைப்படுத்தி அந்த தமிழ்நாடு அரசுக்கும் பயன்படுத்திக்கலாம், வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதான் எங்களுடைய கேள்வி. உங்களுக்கு நன்றி.
வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்காக தொடர்ந்து இந்த வெளிநாட்டில் வாழக்கூடிய வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை வந்து தொடர்ந்து பல விஷயங்களை வந்து போராடி அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்து கொண்டே இருக்குது. இது இந்த வகையில் வந்து இப்போ இந்த ஒரு விஷயம் உங்களுடைய முக்கிய பங்குல வந்து தமிழக அரசு கொண்டு வந்திருந்தாலும் இனி இது மாதிரியான இன்னும் என்ன விஷயங்களை என்னென்ன பிளான்கள்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்க, வேற என்ன விஷயங்களை வந்து நீங்கள் முன்னெடுத்து செல்லலான்னு இருக்கீங்க?
அதாவது வெளிநாட்டில் வாழும் tamil sangam மற்றும் அறக்கட்டளை தொடர்ந்து இந்த வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு தனிநல அமைச்சகம் தனி வாரியம் வேணும்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து போராடிட்டு வந்தோம் பல ஆண்டுகளாக. அது தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு பதவியேற்ற உடனேயே கடந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னே அதை அறிவிச்சு அதை மறுபடியும் செயல்படுத்திட்டு வராங்க. அவங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம். பட் ஆனால் அந்த வெளிநாட்டில் வாழக்கூடிய அந்த தமிழர்கள் இருக்காங்களா, அதை குறிப்பாக அந்த அயல் தேசத்தில் வாழக்கூடிய தமிழர்கள், யூரோப் கண்ட்ரியை விட்டுருங்க, அதை அவங்களுடைய நாலேஜோட அவங்க போயிடுறாங்க, அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இந்த கல்ஃப்ல உள்ள வேலை பார்க்குறவங்க எல்லாருமே படித்தவர்களும் இருக்காங்க, படிக்காதவங்களும் இருக்காங்க. ஒரு சில பேர் அதை எப்படி போய் அதை பயன்படுத்தணும் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியல. பட் நம்ம இன்னும் மக்கள் மத்தியில் இதை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா இதோடைய வழி நமக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா இது ஆரம்ப காலத்துல இருந்து இதை நம்ம போராடி கொண்டு வந்தோம். இது மக்கள் அறிவிச்சுட்டாங்க, தமிழக அரசு அறிவிச்சிருச்சு, இதை மக்கள் மத்தியில் எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக திரும்பி இதை மக்கள் மத்தியில இன்னும் வீரியமா கொண்டு போறதுக்காக தொடர் பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு இப்ப நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். தமிழர்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. ஏதோ ஒரு அரசாங்கம் வந்து அறிவிச்சிருச்சு, என்ன நம்ம சம்பாதிக்கிறோம் போறோம்னு நினைக்காம நமக்கு பின்னாடி வரக்கூடிய சங்கதிகளும் நினைச்சு நம்ம பின்னாடி எப்படி இருக்க போறோம்னு யாருக்கும் எதுவும் தெரியாது. அதனால வருமுன் காப்பது அரிது. கண்டிப்பாக இந்த திட்டத்தை அனைத்து தமிழர்களும் அதை பயன்படுத்திக்கிட்டு வாழணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். அதுக்காக தான் எங்களுடைய போராட்டமே. நன்றி, வணக்கம்.
இப்போ அதே மாதிரி இப்போ கேரளா அரசு தமிழக அரசு மாதிரி இப்போ காப்பீடு திட்டம் இந்த நலவாரியம்லாம் அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல வந்து மனதார பாராட்டுறோம். அதே மாதிரி இந்த பாண்டிச்சேரி மக்களுக்கும் இந்த நலவாரியம் நல அமைச்சகம் அமைச்சு கொடுக்கணும்னு பாண்டிச்சேரி முதலமைச்சரை இந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இதை வந்து பாண்டிச்சேரி, அதாவது உலகத்துல இருக்கிற அனைத்து பாண்டிச்சேரி மக்களுக்காகவும் இந்த வெளிநாடு வாழ் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை இந்த கோரிக்கையை ஏற்று அதை பரிசீலிக்கணும் அப்படின்னு இன்னொரு கோரிக்கையா நாங்கள் பாண்டிச்சேரி அரசுக்கு வைக்கிறோம்.
அதாவது பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் அவர்களை எங்க சங்கத்தின் சார்பாக இந்த தனி நல வாரியம் அமைச்சகம் அமைத்து தரணும்னு சொல்லி சந்திப்பதற்காக அதை முயற்சிகளை முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் நம்ம ஒருங்கிணைத்து ஜூம் மீட்டிங் நடத்துவதற்கு எங்களுடைய மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நூர் முகமது அவர்கள் அதற்கான முன்னெடுப்புகள் இருக்கிறாங்க. வெகு விரைவில் பாண்டிச்சேரி அரசு இந்த நல வாரியம் நல அமைச்சகம் அமைத்து தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது இப்ப தமிழக அரசுக்கு நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். ஏற்கனவே பாண்டிச்சேரியில் நம்ம கோரிக்கை வச்சதை முன்னிட்டு தமிழக அரசுக்கு நம்ம கோரிக்கை வச்சிருக்கிறோம். நிலவாரிய நல அமைச்சகம் கடந்த 18 ஆண்டுகளாக வெளிநாடு வாழ் தமிழ் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையில வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருந்தோம். அதை முன்னிலை இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு. நிலவாரியம் என்ன, நில அமைச்சகம் என்னன்னு தெரியாத உறவுகளுக்கு மத்தியில இது நடக்குமா நடக்காதாங்கிற சாத்தியத்துல தமிழக முதல்வர்கள் இன்று என்ன செய்யறாங்க, வெற்றி பிடிக்கட்டு மாதிரியே எல்லாருக்கும் ஓப்பனாக அறிவிச்சிருக்காங்க. அவருக்கு முதல்ல வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறோம் வெளிநாடு வாழ் நலச்சங்கத்தின் சார்பாக. அது மட்டும் இல்லாம அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம எதுக்கு போயிருக்கோம், எங்க போயிருக்கோம்னா பாண்டிச்சேரி மக்களுக்காக, உலகம் முழுவதும் வாழக்கூடிய பாண்டிச்சேரி மக்களுக்காக நிலவாரியம் நல அமைச்சகம் வேண்டும்னு சொல்லிட்டு வெளிநாடு வாழ் தமிழ் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை மறுபடியும் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருக்கோம். அதுவும் இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் வெற்றி அடையும் என்று இறைவனோட பிரார்த்திக்கிறோம். லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு நன்றிகள் தெரிவித்துக்கிறோம். ஏன்னா இவ்வளவு பணிகளையும் மக்களுக்கு நிறைய இன்னைக்கு குவைத்தில் நடக்கக்கூடியது, உலகத்தில் நடக்கக்கூடியதை மக்கள் மத்தியில தெளிவாக முறையில், அன்பாக முறையில ரொம்ப சுலபமா செய்யறாங்க. அவங்களுடைய இருக்கிற வேலையை விட்டுட்டு நமக்காக வேண்டி செய்யறாங்க. அதனால வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம், வெளிநாட்டில் வாழும் தமிழர் அறக்கட்டளையின் சார்பாக, எங்களுடைய நிர்வாகியின் சார்பாக நன்றிகள் தெரிவிக்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்த்துக்கள்.
இதுல இது என்ஆர்டி வெல்ஃபேர் போர்டு மூலமா வந்து அடையாள அட்டை வந்துருச்சு, பாலிசி கார்டு வந்துருச்சு. இது போக இன்னும் என்னென்ன விஷயங்கள் கொண்டு வரலாம், இதுல என்னென்ன மாறுதல்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு பப்ளிக் ஆகி நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர்.